ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் யாக்கோபு இப்படி தேவனை நோக்கி ஜெபிக்கிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, யாக்கோபுடைய வாழ்க்கையில அவர் இந்த ஜெபத்தை ஜெபிக்கும் பொழுது அவருக்கு இருந்த ரெண்டு பிரச்சனைகளை இந்த காலை வேளையில உங்களுக்கு நினைவுபடுத்தி நம்முடைய ஜெபமும் தேவ சமூகத்திலே இப்படி மாறட்டும் என்று உங்களை நான் இயேசுவின் நாமத்திலே உற்சாகப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு பின்னாக இருந்து அவருடைய மாமனார் அவருடைய மகளையும் அவருடைய குடும்பத்திலிருந்து சம்பாதித்த எல்லா சம்பாத்தியங்களையும் யாக்கோபிடத்திலிருந்து அபகரித்து கொள்ளும்படியாக யாக்கோபை பின்துரத்தும் பொழுது, முன்னாக ஏசா தன்னை கொன்று போடுவேன் என்கிற ஒரு ஆதங்கத்தோடு கூட யாக்கோபை எதிர்கொண்டு வரும் பொழுது, யாக்கோபுடைய ஜெபம் தேவ சமூகத்துல, ஆண்டவரே என்னை ஏசாவிடத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளும் என்று அல்ல, லாபானிடத்தில் தப்புவியும் என்றும் அல்ல, தெய்வ சமூகத்தில் நம்முடைய ஜெபம், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறான். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலிருந்து நாம் படித்தறிகிற காரியம், தேவ சமூகத்துல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்றால், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்றால் அந்த ஆசீர்வாதத்துல வேதனை இருக்காது. அவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கும் என்றால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நாம் கடந்து முன்னேறி செல்ல முடியும் என்பதை இங்கிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறதோ. யாக்கோபை தேவன் ஆசீர்வதிக்கிறார், முன்பாக கடந்து போகிறான். ஏசா தன்னை கொல்ல வேண்டும் என்று வந்த ஏசாவுடைய மனது மாறுகிறது. கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து சந்தோஷத்தோடு அவர்கள் பிரிந்து செல்கிறார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகம் நம்மோடு இருக்கும் என்றால், தேவ ஆசீர்வாதம் நம்மோடு இருக்கும் என்றால், நம்மை எதிர்கொண்டு வருகிற எந்த பிரச்சனைகளையும் நாம் மேற்கொண்டிடலாம். தேவ சமூகத்துல ஆசீர்வாதத்துக்காக, தெய்வீக ஆசீர்வாதத்துக்காக செபியுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.